இந்த mop பார்த்தீங்கன்னா வீடை பெருக்காமே க்ளீன் பண்ணி நல்லா கல்லு மாதிரி இருக்கும். பாஞ்சு நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஒரு டிராப் கூட கீழே கொட்டவே கொட்டல பாருங்க. மண்ணோ முடியோ எதுவுமே இருக்காது, ஃபுல்லாவே எடுத்துரும். சக் பண்ண டஸ்ட் பாருங்க. இதை பாருங்க, இதுல கீழே கொட்டவும் கொட்டாது பாருங்க. பேரபிள் டெக்கா பாருங்க, ஃபயர் பண்ணியே காமிக்கிறேன். அந்த மாதிரி குழந்தை யூரின் போயிட்டாங்க, வாமிட் பண்ணிட்டாங்க, இல்ல ஒரு பக்கெட் தண்ணியே கொட்டலாம் கவலைப்பட தேவையில்ல. இந்த மாப்பை வச்சு கொஞ்சம் ஸ்லோவா அழுத்தினாலே போதும், என்ன கொட்டிருக்கோ அது அப்படியே ஃபுல்லா உறிஞ்சிடும் பாருங்களேன். வெறும் ஈரம் கூட இருக்காது, சோபாவே நீட்டா காஞ்சிடும். சார் வணக்கம் சார். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா aqua enterprises. Aqua என்டர்பிரைஸ்ல aqua mop கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா பாலு. இருபத்தஞ்சு வருஷமா ஓன் மேனுஃபேக்சர், நாங்களே தயாரிச்சு நாங்களே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இந்த mop பார்த்தீங்கன்னா வீடை பெருக்காமே க்ளீன் பண்ணிக்கலாம். சாதா மாப்புக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் பாருங்கன்னா, இந்த வீடை பெருக்க தேவையில்ல, பாக்கெட்லாம் தூக்கிட்டு போகுது பாருங்க. லைவாவே காமிக்கிறேன். இது நல்லா அழுத்தி பாருங்க, நல்லா ஹார்டா கல்லு மாதிரி இருக்கும், நல்லா கல்லு மாதிரி இருக்கும். இது தண்ணியில ஒரு அஞ்சு செகண்ட் ஊற வச்சீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி பாஞ்சு நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்க, தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வைக்கிறோம். ஊற வச்சா பாருங்க, பாஞ்சு ஊற வச்சோன்னா பாருங்க, பாஞ்சு நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிரும். ரிவர் மலை புளியறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா கைட்டை புளிவாங்க. இந்த mop சும்மா ஒரு ஸ்பிங்கெட் வச்சாலே போதும், எல்லா அழுக்கெல்லாம் அப்படியே புளிஞ்சிடும், கைட்டை புளியே தேவையில்லை. அதே போல சாதாரண மாப்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணில் டிக் பண்ணீங்கன்னா ட்ராப் ட்ராப்பா தண்ணி கீழே கொட்டும். இதுல பாருங்க எப்படி ரெண்டு ரூபாய் சக் பண்ணோம். சக் பண்ற வாட்டர் ஒரு டிராப் கூட கீழே கொட்டவே கொட்டல பாருங்க. ரிலீஸ் பண்றேன் பாருங்க, இவ்வளவு வாட்டர் இருந்துமே கீழே கொட்டவே கொட்டல. அப்படின்ற போது லைட்டா டிக் பண்ணாலே போதும், ஒரு பெரிய ஹாலே கிளீன் பண்ணிக்கலாம். பாருங்க, காமிக்கிற கடப்பாக்கலே காமிக்கிற. முன்னாடி போனீங்கன்னா தண்ணிலாம் ஒளியேறும். அதே பின்னால்ட்டா பாருங்க, தண்ணி, குப்பம், மண்ணு, டஸ்ட், வாட்டரு, ஹேர் முடியெல்லாம் அப்படியே டோட்டலாவே சக் பண்ணிடும். தொட்டு பாருங்க, அதுவே காஞ்சிரும், எந்த ஒரு ஈரம் இருக்காது. இதை கைட்ட புளிய தேவையில்ல. புளியறதுக்கு பாருங்க, தனியா லிவர் கொடுத்துருக்கோம், அதை மேலே தூடினா அதுவே ஈஸியா புளிஞ்சிரும். அதே போல நீங்க வீடை பெருக்கி இருப்பீங்க, பெருக்கினா அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாது மைண்ட் டஸ்ட் தூசி எல்லாம் பாத்தீங்கன்னா போகவே போகாது. பாருங்க, சும்மா வச்சாலே பாருங்க, சும்மா ஒரு ஸ்பிங்கர் தான், சும்மா பாருங்க பாருங்க ஒரு வச்சாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாது தூசி, மண்ணு, டஸ்ட், ஹேர் முடியல அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும். எந்த டஸ்ட்டுமே இருக்காது. உங்க எந்த தூசியோ மண்ணோ முடியோ எதுவுமே இருக்காது, ஃபுல்லாவே எடுத்துரும். சக் பண்ண டஸ்ட் பாருங்க, இதை பாருங்க, இதுல கீழே கொட்டவும் கொட்டாது. பாருங்க, இந்த மண்ணு பூரா இதுலயே ஒட்டிருக்கும், கீழே கொட்டவே கொட்டாது. எப்ப இந்த ஹேண்டில பிடிச்சி இழுக்கிறோமோ அப்பதான் இந்த மண்ணெல்லாம் கீழே விழும். கைட்டெல்லாம் புளிய தேவையில்லை. பாருங்க, தண்ணியில டிக் பண்றேன். டிக் பண்ணிட்டு இந்த லிவரை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. சும்மா அந்த லிவரை இழுத்தாலே போதும், எல்லா மண்ணும் குப்பை எல்லாமே பக்கெட்ல போயிடும். பாஞ்சில எந்த ஒரு அழுக்கோ கரையே இருக்காது. ஒரு பாஞ்சோ உள்ள அதை போல பாருங்க. அதே போல நம்ம நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா குட்டிஸ்லாம் இருப்பாங்க. நம்மளே சமைக்கும் போது தெரியாம ஒரு லிட்டர் எண்ணெய், பால், டீ, காபி, ஜாஸ், சாம்பார் எவ்வளவு கொட்டினாலும் பாருங்க, இந்த mop ஒன்றும் ஃபீல் பண்ணாது. ஆயிலே ஒரு லிட்டர் ஆயிலே கூட ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. இந்த மாப்பை வச்சு எங்கன்னா கொட்டிருக்கோ அந்த இடத்துல லைட்டா வச்சாலே பாருங்க, அந்த இடத்துல வச்சு மட்டும் எடுக்கிற அந்த இடத்துல அப்படியே ஃபுல்லா எடுத்துரும். அப்படியே ஃபுல்லா எடுக்கிற பாருங்க. இந்த மாதிரி வச்சாலே அந்த மாதிரி பால், டீ, காபி, ஜாஸ், சாம்பார் என்ன போட்டாலும் அந்த சிஸ்டம் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும், எந்த ஒரு கரையும் இருக்காது. எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, அந்த பால் ஃபுல்லா இதுல இருக்கு, ஒரு டிராப் கூட கீழே கொட்டாது. இப்ப நான் புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க, அந்த பால் மட்டும் தனியா வரும் பாருங்க.
பால் மட்டும் தனியாக கொட்டி வச்சுங்களா? ஒரு மாப்போட ஸ்பாஞ்சு பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வரும். ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டியே கொடுத்துரும். பேரபிள் டெக்கா பாருங்க, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆசிட், லைசால், டாமக்ஸ், ஹார்பிக் எந்த கெமிக்கல் போட்டாலுமே பாருங்க பாஞ்சுக்கு டேமேஜோ தேய்மானம் ஆகாது. பேரபிள் டெக்கா பாருங்க, ஃபயர் பண்ணியே காமிக்கிறோம். இப்போ நீங்கள் ஆசிட், லைசால், டாமக்ஸ், ஹார்பிக் எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணால் பாஞ்சுக்கு ஒன்றுமே ஆகாது. இது பாஞ்சு வெறும் தரைக்கு மட்டும் வாங்கல, செவரு, கதவு, வால் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ், கிச்சன்ல கபோர்டு இருக்கு, சீலிங் ஃபேன், சிண்டெக்ஸ் தான் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாமே லைவா காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இது ஹைட்டை வந்து கிளாக் வைஸ் ஆண்டி கிளாக், லெஃப்ட் வந்து லாக் ஓப்பன், ரைட்டும் லாக், கிளாக் வைஸ் ஆண்டி clock. எங்க வச்சாலும் ஹைட்டை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி செவரு, கதவு, வால் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே போல கிச்சன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் லைன் போட்டிருப்போம். தொடக்கும் ஒவ்வொரு கேப்புக்குலையும் இந்த மாதிரி லைன் போட்டிருப்போம். அதுக்கு தான் மாப்பிள்ளை பாருங்க லைன் லைனா கொடுத்துருக்கோம். இப்படி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேப்புக்குலையும் போய் அந்த கிச்சன்ல ஜாயின்ல என்ன கல்லாம் எடுத்துரும். பாஞ்சில் எந்த ஒரு டைல்ஸ் எந்த ஒரு கரையும் இருக்காது. அந்த ஜாயிண்ட் கேப்ல உள்ள ஆளுக்கெல்லாம் பாருங்க, அந்த கேப்ல உள்ள டைல்ஸ்ல இந்த மாதிரி ஜாயின்ல இருக்கும். அதே போல சீலிங் ஃபேன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சீலிங் ஃபேன்ல லீஃப்ல உள்ள ட்ரெஸ்லாம் ஒரு விஷயம்னா கீழே விழும். இந்த மாதிரி சீலிங் லீஃப்ல உள்ள ட்ரெஸ்லாம் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும். அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி சோபால பெட்ல அந்த மாதிரி குழந்தை யூரின் போயிட்டாங்க, வாமிட் பண்ணிட்டாங்க, இல்ல ஒரு பேக்கெட் தண்ணியே கொட்டலாம் கவலைப்பட தேவையில்ல. இந்த மாப்பை வச்சு கொஞ்சம் ஸ்லோவா ஊத்தினாலே போதும். என்ன கொட்டு இருக்கோ அதை அப்படியே ஃபுல்லா உறிஞ்சிடும் பாருங்களேன். வெறும் ஈரம் கூட இருக்காது, சோபாவே நீட்டா காஞ்சிடும். எடுத்து அப்படி ஈஸியா புழிஞ்சிக்கலாம். கைட்டை புழித்தாலும் அப்படி ஈஸியா புழிஞ்சிக்கலாம். அதே போல உங்க ஃப்ளோர் இந்த மாதிரி தண்ணி கொட்டுது, காப்பி கொட்டுது, எவ்வளவுனா அப்படியே ஃபுல்லா எடுத்துரும். தண்ணி மட்டும் இல்ல, டீ காப்பினா அப்படியே ஃபுல்லா எடுத்துரும். எந்த ஒரு கரையும் இருக்காது, பிசினஸ் அப்படியே ஃபுல்லாவே எடுத்துரும். எடுத்து அப்படி ஈஸியா புழிஞ்சிக்கலாம். ஒரு பாஞ்சோ லைஃப் வந்து செவன் இயர்ஸ் வரும், ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் தான். இது உடையாது, நெளியாது, துருப்பிடிக்காது. இதே பார்த்தீங்கன்னா அலுமினியமோ பிளாஸ்டிக்கோ ஃபுல்லாவே த்ரீ not four எஸ்எஸ்லேயே வரும். துரு உடையாது, துருப்பிடிக்காது, கட்டாகாது. கம்பெனி ரேட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். நைன் நைன் ட்ரிபிள் நைன் வரும். இங்க கம்பெனி சார்பாக இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக செவன் நைன்டி நைன் கொடுக்கும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்கும். அது போக உங்க சேனலை சொல்லி நம்ம சேனலை சொல்லி வரவங்களுக்கு ஒரு மாப்போட ஸ்பாஞ்சோட ஃப்ரீயா தரும். எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு மாப்பு ஒரு மாப்போட ஸ்பாஞ்சோட ஃப்ரீயா தரும். சரிங்களா? நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா மதுரையில் அவனியாபுரம் பைபாஸ் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நேரா டேரெக்டாக வந்து நான் வாங்கினா நம்ம ஷாப்லேயே கூட வந்து ஷோரூம்லேயே வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீ எங்க இருந்தாலும் இந்த நம்பருக்கு அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஜிபே ஃபோன்பே பண்ணால் உங்க வீட்டுக்கே கொரியர் வந்துடும். கொரியரில் அந்த டேமேஜ் வராது. கொரியர் ஏதாவது டேமேஜ் வந்து நாங்களே மாற்றி கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் வாங்கி ஒவ்வொரு ஒரு கஸ்டமர் நூறு கஸ்டமர் ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் ப்ராடக்ட் இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்ல தரமாக இருக்கும். ஃபோன் நம்பர் சொல்ல பாருங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four two one eight two seven six zero. இன்னொரு ஆல்டர்னேட் நம்பர் கொடுக்குறேன், seven zero one zero double eight seven double eight two. சரிங்களா? கால் பண்ணி பாருங்க. சப்போஸ் கால் கிடைக்கலனா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுங்க. நம்மளோட இது மட்டும் இல்லை, நிறைய ப்ராடக்ட் இருக்குது. எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு டெமோ வீடியோ அனுப்புவோம். உங்களுக்கு எந்த வேணுமோ உங்களுக்கு நீங்கள் அதை கூடிய டீட்டெயில் அனுப்புகிறோம். நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம், உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். Okay, thank you.